வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கட்சி பிளவுபட்ட போது ஜானகி அம்மையார் என்ன சொன்னாங்களோ, என்ன எப்படி செயல்பட்டாங்களோ அதே மாதிரி சசிகலா அவர்கள் செயல்பட வேண்டும்னு அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அப்படி என்னதான் ஏன் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். அதே போல ஒருபோதும் ஒபிஎஸ் அவர்களை அதிமுகவில் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சசிகலா அவர்கள் வந்து ஜானகி அம்மையார் மாதிரி புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்கிட்டு அரசியலை விட்டு ஒதுங்கிடுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. ஆனால் எஸ்பி வேலுமணி அவர்களோட ஆச்சரிய இது ஒரு மாதிரி இப்படி பாக்குறாரு அவரை, அது பாக்குறது நன்றாகவே இருந்தது. பட் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கிறது. அண்ணாமலை கூட ஒரு பேட்டி கொடுத்தார். நம்ம அடுத்த தலைப்பு அதுதான் பேச போறோம் லஞ்சுக்கு அப்புறம். என்ன பேசினார் அப்படின்னா, அதாவது அதிமுகவுடைய அதிமுகவை அழிப்பதற்காக பிறந்தவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ட்டாரு. அது ஒரு காரணம் இருக்கு, அதுக்கு அதை பத்தி நம்ம அடுத்த தலைப்புல பேசுவோம். அதே போல சசிகலா அவர்களால் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் முதலமைச்சராக ஆனதுக்கு காரணம் எம்எல்ஏக்கள் தான், சசிகலா கிடையாது அப்படின்னு சொல்லி எதையோ பார்த்து ஏதோ குறைக்குது அப்படின்லாம் சொல்லி ஒரு பெரிய விமர்சனத்தை சசிகலா அவர்கள் மீது வைத்தார். யாரு? அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி வைத்த என்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் இப்ப மறந்துட்டாரா? இப்ப என்ன சொல்றாருன்னா, அவங்க வி என் ஜானகி எம்ஜிஆரோட மனைவி இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க, அரசியல்ல தோல்வி அடைந்ததுக்கு அப்புறம் தோல்வி அடைந்ததுக்கு அப்புறம் தான் தன்னோட எல்லாத்தையும் வந்து ஜெயலலிதா அவர்கள்ட்ட விட்டு கொடுத்தாங்க. கட்சியை இனிமே நம்ம வச்சுக்கிறது நல்லதா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாரி ஆனா ஜெயலலிதா அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, நன்றி விசுவாசம். அப்பதான் வந்து இவங்க சசிகலா அவர்கள் தான் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாங்க. அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்றது வந்து சசிகலா தான் பண்ணாங்க. அதுக்கு காரணம் வந்து வி என் ஜானகி வந்து என்னன்னா வெறுத்து போயிட்டாங்க. இருபத்தாறு எம்எல்ஏக்கள் ஜெயலலிதா ஜெயிக்கிறாங்க, இவங்க ஒரு எம்எல் பிஹெச் பாண்டியன் மட்டும் ஜெயிச்சாருன்னு நினைக்கிறேன், வேற யாருமே ஜெயிக்கல. அது காரணம் அப்போ அதிமுக வந்து ஜெயலலிதா அவர்களை தான் நம்புகிறது அப்படிங்கிறது தான் அவங்க முடிவு பண்ணி, இல்லை நான் கட்சியை வந்து ஜெயலலிதா கிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒப்படைத்தார். அப்ப சசிகலா அவர்களை கூப்பிட்டு தான் ராமாவரம் தோட்டத்துல பேசினார். நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், நீ என்ன ஃபார்மாலிட்டின்னு சொல்லு, நான் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துறேன்னு கிட்டத்தட்ட அப்போ வந்து நூத்தி ஐம்பது கோடி ரூபா வேல்யூ அப்பவே, அதாவது அதிமுக சொத்து மதிப்புகள் இங்க இதுல இருக்கு இல்லையா, நம்ம அவ்வை சண்முகம் சாலையில இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட அப்போ வந்து இருபத்தாறு மாவட்டங்களும் இருபத்தி ஏழு மாவட்டங்களும் இருந்தது. அந்த இருபத்தி ஏழு மாவட்டங்கள் இருந்த இடத்த எல்லாத்தையுமே வந்து அது சொத்தா இருக்கும் கட்சியோட இதுல. அது அது வந்து அவங்க வி என் ஜானகி கையில தான் இருந்தது. எல்லாவற்றையும் நான் ஜெயலலிதா அவர்கிட்ட கொடுத்துட்றேன், நான் என்ன நான் வந்து அரசியலிருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. அதே போல ஜ சசிகலா அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான் வந்து அதிமுக வெற்றி பெறணுங்கிறதுக்காக நான் அரசியலை விட்டு விலகி நிற்கிறேன்னு சொன்னாங்க. ஒதுங்கி நிற்கிறேன்னு சொன்னாங்க, விலகிட்டு ஒதுங்கி நிற்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து அரசியலை விட்டு போயிடுறேன்னு சொல்லல. அதுக்கு காரணம் அப்ப பாஜக கூட்டணியில இருந்தது. பாஜக மிரட்டி தான் அவங்க அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுல படுதோல்வி அடைந்தது அதிமுக. அதுக்கு பிறகு பல இடங்களை நான் வரப்போறேன் வரப்போறேன்னு சொல்லிட்டு இருந்த சசிகலா அவர்கள் பெருசா அதுக்கப்புறம் பேசுற, இப்ப நான் வரப்போறேன்னு சொல்றாங்க. அதை தான் மீன் பண்றாரு எடப்பாடி. ஏங்க இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, போய் விலகி போய் உட்கார வேண்டியதானே, எதுக்கு சும்மா வந்து நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்னு வந்து உருட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவரை சாடி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய எதிர்காலம் என்ன என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாங்க. ஆனால் நான் சொன்னேன், இப்ப நான் கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் விக்கிரவாண்டி தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, சசிகலா அவர்கள் நான் தீவிர அரசியல் இறங்க போறேன் அப்படின்னா ஒரு சுயேட்சை வேட்பாளரை போடுங்க விக்கிரவாண்டியில. ஸோ அதாவது அதிமுக போட்டியிடல, அதிமுக போட்டியிடல நீங்க இல்ல இல்ல இரட்டை சின்னத்தை எதிர்த்து நான் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அங்க அதிமுகவும் போட்டியிடல, ஒரு சுயேட்சை வேட்பாளர் இப்போ அதிமுக தொண்டர்கள்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தா பிரச்சாரம் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும், களம் மாறி இருக்கும், சூடு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கே தெரியாம இருக்காங்களா, இல்ல பாஜகவுடைய பயமுறுத்தல்னால அவங்க வந்து அப்படி இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதன் காரணமாகத்தான் ச சசிகலா அவர்கள் வந்து ஒரு பயத்தோடவே இருக்காங்களோங்கிற ஒரு சந்தேகத்தை அது ஏற்படுத்துது. விக்கிரவாண்டியில் கூட ஒரு சுயேட்சை வேட்பாளரை போட்டு நிறுத்தி இருந்தாங்கன்னா இன்னைக்கு வேற லெவல்ல போயிருக்கும். சசிகலா அவர்கள் பேசப்படும் பொருளாக இருப்பாங்க. அதெல்லாம் அவங்க ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒரு அச்சமோ பயமோ ஏதோ இருக்கோன்னு ஒரு சந்தேகத்தை அது ஏற்படுத்துகிறது. அதுக்கப்புறம் அது அவங்களோட முடிவு, நம்ம என்ன பண்ண முடியும். அதே போல ஓபிஎஸ் எக்காலத்தை எக்காரணத்தை கொண்டும் நாங்க வந்து இதுல சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம பேசுவோம். ஒரு ரெக்கார்டு வீடியோவை போடலாம், ஏன்னா அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சசிகலா அவர்கள் நடராஜன் அவர்கள் இருந்தபோது மிகப்பெரிய அளவுல ஒரு ஒத்தாசையா இருந்தார். யாரு? நடராஜன். ஆனாலும் ஜெயலலிதா அவர்களுக்காக நடராஜனை ஒதுக்கி வச்சாங்க. யாரு? சசிகலா. அவங்க பின்னாடி நிறைய மௌனமா நிறைய ஹெல்ப் பண்ணாங்கன்னு வச்சுங்க. அதையெல்லாம் தாண்டி ஜெயலலிதா அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தைக்காக கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் தன்னுடைய கணவரையே பிரிந்து இருந்தாங்க. இது யாரு எத்தனை பேருக்கு தெரியும்? பிரிஞ்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் ஜெயலலிதா. ஸோ ஜெயலலிதாவாக தன்னுடைய குடும்ப வாழ்க்கையே அவங்க வந்து தொடர்ந்து ஜெயலலிதா அவர்களுக்காக நின்னவங்க சசிகலா அவர்கள். ஸோ இந்த புரிதல் வந்து அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் ஜெயலலிதாவோட இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு வருஷம் ஏடிஎம்கேல இருந்தாங்க. அந்த ஒரு இணைப்பை ஏற்படுத்தியது ஏதோ ஒரு அந்த கேசட் கொடுத்தாங்க, தேனாம்பேட்டில் இங்கே ஒரு கடை வச்சிருந்தாங்க. ஸோ ஜெயலலிதா அவர்கள் கேட்கும் போதெல்லாம் அந்த கேசட், ஒரு படத்தோட கேசட்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க. அவங்க டிவியில் உட்காந்து பார்ப்பாங்க. அப்படியே ஒரு நட்பு வளர்ந்து, இது இருக்கா அது இருக்கான்னு கேட்க ஆரம்பிச்சு அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பிச்சு, இவங்க அக்கா அக்கான்னு கூப்பிட ஆரம்பிச்சு, அவங்கள வீட்டு வேலைக்காரி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. அவங்க வீட்டுக்கு வேலைக்காரிலாம் இல்லைங்க. சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஊழல் செய்திருக்கலாம், எல்லாம் பண்ணிருக்கலாம். பட் அது அதுக்கு அதுக்கான தண்டனை அனுபவிச்சிருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேங்க, சசிகலா அவர்கள் இல்லைன்னா அதிமுக இருக்கிற எடப்பாடி கிடையாது, எஸ்பி வேலுமணி கிடையாது, ஒபிஎஸ் கிடையாது. ஏன்னா ஒபிஎஸ் வந்து தினகரன் மூலமாகத்தான் முதலமைச்சரே ஆனார் ஜெயலலிதா அவர்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணி. அவ்வளவு நம்பிக்கையானவராக மாறினார் ஒபிஎஸ். ஏன்னா போனவரே சாஷ்டாங்கமா காலில் விழுந்துருவார். ஸோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கைக்குரியவர் இல்லைங்கிறத வச்சுதான் யாரையுமே எல்லாம் செங்கோட்டையன் சீனியர் நிறைய பேர் இருக்காங்க, எல்லோரையும் ஒதுக்கிட்டு ஒபிஎஸ் ஏன் சிஎம் ஆக்குனாங்க ரெண்டு முறை ஜெயலலிதா? காரணம் அந்த விசுவாசம். ஜ சசிகலா அவர்கள் மீது விசுவாசம் இருந்தது. சசிகலாவெல்லாம் நீங்க அன்னைக்கு சிஎம் ஆக்கியிருந்தாங்க பெரிய பிரச்சனையா இருக்கும். அதனால சசிகலா ஒதுக்கி வச்சிருந்தாங்க ஜெயலலிதா அவர்கள். ஆனா ஜெயலலிதாவின் நிழலாகத்தான் சசிகலா அவர்கள் செயல்பட்டார். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த அந்த தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு ஆட்சி, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சியில இருந்த வரைக்கும் இந்த நான்கு ஆண்டுகள் எடப்பாடியோட இது தவிர மற்ற நேரங்கள்ல சசிகலா அவர்களோட ஆளுமை தான் இருந்துச்சு. அதனாலதான் அம்மா அம்மான்னு போய் காலில் விழுந்தீங்க. உண்மைதானே? ஏன் எடப்பாடியே காலில் விழுந்தாலும் பதவியே வாங்கினார் அவங்கள்ட்ட இருந்து. இப்ப அவங்கள வந்து உதாசீனப்படுத்துவதும் அவங்க நீங்க போய் உட்காருங்க மூலையில் அப்படிங்கிறதும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. சசிகலா அவர்களால் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட நபர்கள் தான் எடப்பாடிலாம். ஏன்னா அவங்க சான்ஸ் கொடுக்கலன்னா அவரெல்லாம் வந்தே இருக்க முடியாது. ஆனா அவர் இன்னைக்கு என்ன திமிரா பேசிட்டு இருக்காரு பாருங்க. அதுதான் என் அண்ணன் அண்ணாமலை கூட சொல்லிட்டு இருக்காரு, உங்களுக்கு யார் பதவி கொடுத்தது, நீ ஏதோ மக்கள்கிட்ட தேர்தல் என்ன ஜெயிச்சு சிஎம் ஆன மாதிரி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்லாம் கிண்டல் பண்றாரு அண்ணாமலை எடப்பாடி. காரணம் எடப்பாடி வந்து அண்ணாமலை கிண்டல் பண்ணாரு, அதுக்கு அவரு பதிலுக்கு பதில் அப்படின்னு அடிக்கிறாரு ஒரே அடியா. ஆமா, இதுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். நம்ம இன்னும் சில தலைப்புகள் இருக்கிறதுனால நான் சாப்பிட்டு வந்து பாக்குறேன். ஸோ பார்த்து கொண்டிருக்க அனைத்து நல்லுள்ளங்களும் லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. கமெண்ட்ஸ் போயிடலாம். அதாவது சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போ அதிமுக கைப்பற்றணும்னு நினைக்கிறதுலாம் முடியாத விஷயம்தான். ஏன்னா எடப்பாடி மனசு வைக்காம அவங்க வேற எதுவும் செய்ய முடியாது. ஆனா ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க சசிகலா, நான் இல்லைன்னு சொல்ல. அதை தாண்டி ஏதாவது பண்ணிட முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க, பண்ண முடியாது. அதே போல ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு எடப்பாடி. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். எஸ் செல்வகுமார் வாங்க, welcome welcome. Palaniswami உட்பட அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே போதாது, அதற்கு eps ஒத்துழைப்பு இல்லாமல் என்ன செய்வது? அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ உண்மைதான், அது இல்லாம பண்ண முடியாதுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஜானகி எப்படி செயல்பட்டார், eps போன்றது ஒட்டுமொத்த எம்பிக்களையும் மந்திரிகளையும் தன்னுடன் வைத்துக் கொண்டார். அப்படித்தான் பழனிசாமியும். ஆமா, அதாவது எடப்பாடியை பொறுத்த வரைக்குங்க தான் தான் தலைவராக இருக்க வேண்டும். நம்ம நெப்போலியன் ஒரு படத்துல சொல்லுவார், ரஜினிகாந்த் படத்துல வில்லனா நடிப்பார், சாவு வீடா இருந்தா நான் தான்டா பணமா இருக்கணும், கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும்னு ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த டைலாக் வந்து லாஜிக்கா நடக்காதுன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். ஆனா அவர் அப்படி ஒரு டைலாக் சொல்லுவார். பாவம் அமெரிக்கால போய் செட்டில் ஆயிட்டாரு மனுஷன். அந்த மாதிரி இருக்கு அண்ணன் எடப்பாடி பேசுறது. என்ன பண்றது? S Samidurai, welcome welcome Samidurai. நான் ஒரு மாற்றுத்திறனாளி. செல்வகுமார் அப்படியா சொல்லவே இல்லை நீங்க, இப்பதான் இன்னைக்கு தான் சொல்றீங்க. ஓ சாரி டு ஹியர். நீங்க எந்த ஊர் செல்வகுமார்? நான் உங்களை கேட்டதில்லைன்னு நினைக்கிறேன். எந்த ஊர்ல இருந்து கமெண்ட் பண்றீங்கன்னு சொல்லுங்க. அம்மையார் அவர்கள் இருக்கும்போது மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கினேன், இப்போது ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறார். மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க. அதாவது நமக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே உதவி செய்கிற ஒரு அரசாகத்தான் திமுக அரசு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். அதுல குறைகளும் இருக்கு, நிறைகளும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. திமுக ஆட்சி உடனே அப்படியே தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு சொல்ல சில குறைகளும் இருக்கத்தான் செய்கிறதுங்கிறது நம்ம ஒத்துட்டு தான். பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்க கொடுத்த பிறகே அதிமுக ஜாதி கட்சியாக மாறிவிட்டது. இது தெரியாமல் பழனிசாமி போகும் இடமெல்லாம் வாய்க்கு வந்ததை பேசுகிறார். அதாவதுங்க, தன்னை ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக என்ன பேச வேண்டும் என்று எடப்பாடிக்கும் தெரியல, அண்ணாமலைக்கும் தெரியல. அதாவது ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் நன்றாக இருக்கும்னு நம்மளை போன்றவங்களாம் சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் நான் காதிலே வாங்க மாட்டேன், நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறிதான், அது மாற்று கருத்தே கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் ஆட்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதே கூட்டணி திமுக இருந்தாங்கன்னா திமுக தான் ஜெயிக்கும், அது மாற்று கருத்தே கிடையாது. அந்த புரிதல் ஆனால் எடப்பாடி இல்லைங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பார்ப்போம். எஸ் கண்ணன் கட்ட கட்டபெருமாள் சொல்லுங்க. Welcome welcome. S Senthu, இருபதாயிரம் புக் படித்த அண்ணாமலை அரசியல் தெருவில்லையே, அதற்காக லண்டன் செல்ல வேண்டுமா? என்ன நீங்க எங்க இருபத்தோராயிரம் புக்கா படிக்க போறாரு, உள்ள அங்க போய் ஒரு ஆயிரம் புக்கு படி. ஆங்கிலம் நல்லா தெரியுங்க அவருக்கு, அதனால உலக அரசியலை வந்து இப்ப கற்றுக்கொள்ள போகிறார். உலக அரசியலை கத்துக்கிட்டு வந்தாருன்னா நீங்களாம் அவர்கிட்ட அரசியல் நிக்க பின்னு பேசவே முடியாது, அந்த மாதிரி தலைவர் ஆயிடுவார் அவர். பாருங்க. எஸ் சம்சுதீன் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? சசிகலாவுக்கு தேர்தல் அரசியல் பற்றி தெரியாது, ஆகையால் பயம். ஒரு விஷயம் தாங்க, தேர்தல் அரசியல் பற்றி தான் தெரியுங்க. அதாவது அவங்க நேற்றுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் என்ன ஒரு பேட்டி கொடுத்தாங்க, பார்த்தா அரசியல் அனுபவமின்மையும் நேரடியாக அரசியல் இல்லாததும் வந்து நல்லாவே தெரியுதுங்க. ஒரு முடிவெடுப்பதற்கு தயங்குகிற ஒருவர் எப்படிங்க அரசியல்ல நம்ம ஜொலிக்க முடியுங்க? வயசாயிடுச்சு விட்டுருங்க அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு இல்லையா, அது உண்மைதான். அது விட்டுருங்கன்னு சொல்றேன் நானும். ஒரு விஷயங்க, ஆஹ் நான் சொல்லுவேன், இந்த தேர்தல் ஆரம்பிக்கிறது நான் வந்து இறங்கி அடிக்க போறவன்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. தைரியம் இருந்தா ஒரு சுயேட்சை தூக்கி போடுங்களேன் விக்கிரவாண்டியில, எப்படி இருக்குன்னு பாருங்க, நீங்க பேசப்படும் பொருள் ஆவீங்கன்னு சொன்னா அதுக்கு பயம் இருக்குன்னா ஒருவேளை பாஜகவோட பாஜக சொல்லிதான் அவங்க அதை இப்படி சொல்றாங்களோங்கிற சந்தேகத்தை அது எழுப்புது. அதனால சசிகலாவுக்கு தேர்தல் பயம் இருக்கோ இல்லையோ, பாஜக பயம் இருக்கோன்னு ஒரு சந்தேகம் இருக்குங்க.
எஸ் செந்து, பிஜேபி ஆட்சியில் நூறு ஆண்டுகளாக இரண்டாயிரம் கிலோ தங்கம் இந்தியாவின் ஒவ்வொரு ஏர்போர்ட்டிலும் கடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அண்ணாமலையும் இதில் சம்பந்தப்பட்டுள்ளதாகவும் கூறுகிறார்கள். இங்க இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ சென்னை ஏர்போர்ட்ல கடந்த மூன்று மாதங்கள்ல பண்ணப்பட்டிருக்கு. அப்ப பத்து வருஷத்துக்கு எவ்வளவு பண்ணிருப்பாங்கன்னு பாருங்க. கடந்த மூன்று மாதங்கள்ல இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ பண்ணிருக்காங்க. அந்த பையன் அண்ணாமலை கூடவே இருக்கிற பையன் கேட்டா எனக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாரு. மோடி அவர்கள் வந்த போது இருக்கிற பதினஞ்சு பேர் இருபது பேர் தான் அலோவ் பண்ணுவாங்க அங்க. அந்த இருபது பேர்ல ஒருத்தனா அந்த பையனை கொண்டு போய் நிறுத்தி மோடி கிட்ட கிஃப்ட் கொடுக்குறாரு அவரு. அப்படி வச்சிருந்த ஒரு பையன் எனக்கும் அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அது? ம் என் கூட போட்டோ எடுத்துட்டு வரலாம், வந்து தப்பு பண்ணா நான் தப்பு பண்ண அர்த்தமான்னு கேட்கிறாரு. மோடி கிட்ட ஏன் கூட்டு போனீங்க, நிர்மலா சீதாராமன் ஏன் கூட்டு போனீங்க, அமித்ஷா கிட்ட ஏன் கூட்டு போனீங்க அந்த பையனை? அது அது இருக்குல்ல, அப்ப பாயிண்ட் இருக்குல்ல, அது நம்பித்தானே ஆகணும். ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். ஓகே, நம்ம பேக் டு டாபிக். அதாவது சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அரசியல் எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகி இருக்கிறது அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. அது இப்ப எடப்பாடி கையில தான் இருக்கு. உங்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்த சசிகலா அவர்களை நீங்க இப்படிதான் நடத்துவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அதற்கு நிச்சயமாக அவர் ஒரு நாள் பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். Thank you all and bye to you.